ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? நாங்கள் மீஷோவில் ஆர்டர் பண்ணோம் ஃப்ரிட்ஜோட கவரு. அது என்ன வந்துருன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஃப்ரிட்ஜுக்கு மேலே போடுறதுக்கு இது கவர். இல்லை காசு எதனா போட்டு வச்சுக்கலாம், ரேஷன் கார்டு எதனா போட்டு வச்சுக்கிறதுக்கு இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து ஃப்ரிட்ஜோட கைப்பிடி இருக்கு இல்லையா, அதில் போட்டு கவர் பண்ணிட்டோம்னா அழுக்கு படியாமல் இருக்கிறதுக்கு இது ரெண்டு. அப்புறம் இந்த மேட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜில் ரேக் இருக்கு இல்லைங்களா, அந்த ரேக்கில் வைக்கிறதுக்கு ஒரு ஒரு 4 கொடுத்துருக்காங்க. 1 2 3 4. இது 3 சேர்த்து எவ்வளோ தெரியுங்களா? மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணோம். ஆனால் ஒரு வாரம் ஆயிடுச்சு. 95 ரூபா தான் ப்ரைஸ். பரவாயில்ல, வாங்கலாம். 95 ரூபாய்க்கு 3 இது வாங்கலாம். பிடிச்சி வாங்கலாம். நீங்களும் வேணும்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. பரவாயில்ல, வாங்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.